Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. தயாராக இரு. சந்தோஷ தருணங்களை கூடிய விரைவில் சந்திக்கப் போகிறாய். இதுவரை உன் வாழ்வில் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் பார்த்து விட்டாய். இன்ப துன்பங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். இனி நீ இழப்பதற்கு என்று எதுவும் இல்லை. நீ விட்டுவிட வேண்டிய சில குணங்கள் தான் இருக்கிறது. அவை எப்பொழுதும் ஏதோ ஒரு பதற்றத்துடனே இருப்பது, எல்லாவற்றிற்கும் கவலைப்பட்டு கொண்டே இருப்பது, இது நமக்கு நடக்குமா நடக்காதா என்று குழம்பிக் கொண்டே இருப்பது, நமக்கெல்லாம் எங்கே நடக்கப் போகிறது என்று குறுகிய மனப்பான்மையோடு இருப்பது, இவை எல்லாவற்றையும் எனக்காக விட்டுவிடு. கடந்த காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டே இருப்பதால் ஒன்றும் இல்லையே. கடந்த காலத்தை விட்டுவிடு. எல்லா நினைவுகளையும் கசப்பான அனுபவங்களையும் தயவு செய்து விட்டுவிடு. என் குழந்தையான நீ இனி எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் கடினமான நேரங்கள், இனிமையான நேரங்கள், நல்ல நேரங்கள் மற்றும் கெட்ட நேரங்கள் என அனைத்தும் கடந்து சென்று கொண்டு தான் இருக்கும். எதுவுமே இங்கு நிரந்தரமாக இருப்பதில்லை. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், கவலைப்படுவது அன்பு மற்றும் பக்திக்கும் முற்றிலும் எதிரானது. நீ பக்தியோடும் நம்பிக்கையோடும் இருக்கும் பொழுது கவலைப்பட மாட்டாய். என் சாயப்பா என்னுடன் தான் இருக்கிறார் என்று நினைக்கும் பொழுது மனதில் உள்ள பயம் விலகி தைரியம் வரும். எனக்கான எல்லாவற்றையும் என் சாயப்பா கொடுப்பார். என் வாழ்க்கை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் தான் இருக்கும் என்று நீ கூறும் பொழுது உனக்குள் ஒரு நம்பிக்கை பிறக்கும். இவ்வாறு நீ என்னை பரிபூரண சரணாகதி அடையும் பொழுது உன்னுள் இருக்கும் பயமும் பதற்றமும் முற்றிலுமாக விலகி நம்பிக்கையும் தைரியமும் வரும். அதனால் தான் கூறுகிறேன், அன்பும் பக்தியும் இருக்கும் இடத்தில் பயமும் பதற்றமும் இருக்காது. என் குழந்தையே, காலம் அபார சக்தியை வாய்ந்தது. ஏழையை கோடீஸ்வரனாக்கவும் கோடீஸ்வரனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடும். என்று சிரித்து மகிழ்பவரை அடுத்த நொடியில் அழ வைத்து வேடிக்கை பார்க்கும். அதுபோலத்தான் இன்று மன கஷ்டத்தில் இருக்கும் உன்னை நாளையே பெருமகிழ்ச்சியில் மூழ்கடித்துவிடும். அதனால் கடந்த காலத்தை எண்ணி வருத்தப்படாமல் சந்தோஷமாக இரு. நாளை ஒரு நாள் மட்டும்தான் இருக்கிறது. நிச்சயமாக உன் வாழ்வில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.